சொல்லுப்பா, என்ன ஊருப்பா? ஆ, மதுரைக்கு பக்கத்தில் கிளியூர். கோபாலையா சக்கரை சித்தரையா. உன் பேர் சொல்லுப்பா. இல்லை, உன் பேர் சொல்லு. கணேஷ்குமாரோட கதையை சொல்கிறாப்பா கோபாலையா. எத்தனை என்னடா 17 மாசமா சித்திரவதை பட்டுட்டு இருக்கிறியா? சித்திரவதை பட்டுட்டு இருக்கிறியா? ஆமாவா? சரி. கோபாலையா சக்கரை சித்தரா. குழந்தைங்க இருக்குதா? குழந்தை பாக்கி இருக்குதா? என்ன மனைவியோட பிரிஞ்சிருக்கிறியா? ஆ ஆ ஆ. உப்புக்கெல்லாம் மிளகாய்க்கும் இல்லாமல் இருக்குது. நடுத்தரத்தில் நின்றுட்டு ஓடிட்டு இருக்கிற, மனவேதனையோடு ஓடிட்டு இருக்கிற கோபாலையா. சரி, அந்த வேதனைலேருந்து காப்பாற்றி கொடுப்பாரா கோபாலையா? அந்த மனவேதனைலேருந்து காப்பாற்றி கொடுக்கறதுக்கு நல்ல வழி சொல்லு ஐயா. ஏன்னா போதுமான வருமானம் இல்லையா? என்ன தொழில் பண்ணுற கோபாலையா? சரி, பொட்டி கடை வச்சு பிழைக்க முடியுமா? அதை தான் வச்சு வியாபாரம் பண்ணுறான். அதில் ஏதாவது அனுகிரகம் கிடைக்குமா? அதில் பெருசாக சொல்லிக்கிற அளவுக்கு அனுகிரகம் இல்லையாடா தம்பி. சரி, அதில் போதுமான வருமானம் இல்லை. வேற என்ன செஞ்சு கொடுக்குறது உனக்கு? வேற என்ன மாதிரி தொழில் பண்ணலான்னு இருக்கிறேன்?
கோபாலையா கொஞ்சம் சரக்கு கொஞ்சம் கடன் வாங்கி தொழில் பண்ணி சரக்கு கொஞ்சம் ஐயா கடையில் ஏற்றிட்டா வியாபாரம் நல்ல மாதிரியே நடக்குமா? அவனுக்கு அந்த மாதிரி அனுகிரகம் இருக்குதா? என்ன பேர்? கோபாலகிருஷ்ணனா? கணேஷ்குமாருக்கு அனுகிரகம் இருக்குதா கோபாலையா? பொட்டி கடையிலே கொஞ்சம் சரக்கு போட்டால் கொஞ்சம் வியாபாரம் நடக்குன்னா கட்டு, இல்லை அப்படின்னா அவனுக்கு வாக்கே கொடு. தொழிலில் சரிவு தான் அப்படின்னா அப்படி வாக்கே கொடு. கண்டிப்பாக சரக்கு போட்டு நல்ல மாதிரியே இருக்கும் வியாபாரம். கொஞ்சம் சரக்கு போட்டு ஒரு 5 10 முதல்ல வாங்கி போட்டு வியாபாரத்தை தொடங்கு. 3 வாரத்துக்கு துர்க்கை அம்மனுக்கு போடு. 3 வாரத்துக்கு துர்க்கை அம்மனுக்கு விளக்கு போடு. 5 வாரத்துக்கு காளியம்மனுக்கு கோயிலுக்கு விளக்கு போடு. இது வந்து துர்க்கை அம்மனுக்கு காலையில் 9 to 10:30 போடு துர்க்கைக்கு. காளிக்கு வந்து 6:05லேருந்து 7:05. இது வெள்ளிக்கிழமை போடு துர்க்கைக்கு. 6:05லேருந்து 7:05க்கு காளிக்கு வெள்ளிக்கிழமை, துர்க்கைக்கு செவ்வாய்க்கிழமை. சரியா? இதில் எப்படி பண்ணி பண்ணாலும் சரி, காலையில் காலை 9 to 10:30 செவ்வாய்க்கிழமை போட்டுக்க. ஆமாம், துர்க்கை அம்மனுக்கு ஆமாம், எலுமிச்சை மரத்தை ரெண்டாக அறுந்து ஒரு பையில் நெய், ஒரு பக்கம் நல்லெண்ணெய். ஆமாம், போட்டு 3 வாரத்துக்கு போடு துர்க்கை அம்மனுக்கு. உன் துயரத்தெல்லாம் தொடச்சி உனக்கு ஒரு ஒளி ஏற்றி கொடுப்பாங்க. காளிக்கிட்ட போனீங்கன்னா உன் மனைவி கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற கண்ணீர் வேதனை சோதனையை கண்டிப்பாக அந்த காளி தீர்த்து வச்சிடும். சரியா? அதுக்கு வந்து 6:05லேருந்து 7:05க்குள்ள விளக்கு மட்டும் போடு, வேறு எதுவும் இல்லை. வியாபாரத்தை கொஞ்சம் படிப்படியாக உனக்கு ஒரு 5000 முதலீடு போட்டு கொஞ்சம் எல்லா சரக்கத்தெல்லாம் வாங்கி போட்டு வியாபாரத்தை தொடங்கிக்க, அதுக்கு அனுகிரகம் இருக்குது. ஆ எதுக்கு? அவன் பேர் சொல்லி ஒரு எலுமிச்சை பழம் வேலை குத்திட்டு வந்துரு. சரி, அவன் பேரை சொல்லி குத்திக்க, ஒரு காய் குத்திக்க. வா குத்திடு. இந்த மாதிரி எனக்கு இடையூறு பண்ணுறான்னு சொல்லி அவன் பேர்த்தில் ஒரு களியை ஊற்றி உனக்கு நல்லா இருக்கும், வியாபாரம் நல்ல மாதிரியே பண்ணி கொடுத்துட்றேன். ம். அவனால் எந்த பிரச்சனையும் வராது. எதாக இருந்தாலும் அந்த அம்மா பார்த்துக்குவாங்க. சரியா? நன்றிப்பா, நன்றிப்பா.